ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து ரீசெண்டாக பைக்கில் கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ட்ரிப்பு போயிருந்தேன். காலையில் சன்ரைஸ் பார்க்கலாம் அப்படின்னு தான் போனேன். பட் சன்ரைஸ்க்கு கன்னியாகுமரி என்னால் ரீச் ஆக முடியல. ஏன்னா நான் இடையில நிறைய பக்கம் நின்று நின்று ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கன்னியாகுமரி போகணுங்கிறது என்னோடய மோட்டிவ் தான். பட் அது எப்போ வேணால் போய்க்கலாம் அப்படிங்கிறதுனால பொறுமையாக ஜாலியாக போயிட்டுருந்தேன். அப்படி காலையில் சன்ரைஸ் பார்க்க முடியாமல் போனதுனால அந்த டைமில் எங்கே நான் இருந்தேன், அந்த சன்ரைஸ் பார்க்க வேண்டிய டைம் ஒரு 5:30 6 o'clockலாம் நான் எங்கே இருந்தேன் அப்படின்னா ஆரல்வாய்மொழி அப்படிங்கிற பிளேஸை தான் நான் ரீச் பண்ணியிருந்தேன். சரி, ஆரல்வாய்மொழி ரீச் பண்ணிட்டோம், அங்கே ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது தான் எனக்கு இந்த பிளேஸ் கண்ணில் பட்டுச்சு. கூகுளில் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த தென் பழனி சித்தர்கிரி அப்படிங்கிற ஒரு மலை பக்கத்தில் ஒரு முருகர் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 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 நல்ல ஒரு மலை மேலே ஒரு சின்ன கோயில் தான், ஆனால் ஒரு நல்ல ஹைட்டுன்னு சொல்லலாம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லா ட்ரெக் பண்ணிட்டு தான் போகணும். சரியான ரூட்லாம் கிடையாது, ப்ராப்பரான ஸ்டெப்ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து கல், மண், பாறை, அப்புறம் இந்த செடி கொடிகளுக்குள்ளே தான் பூந்து ட்ரெக் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் நான் போன டைமிங் பார்த்திங்க அப்படின்னா நைட் ஃபுல்லாக மழை பெஞ்சு அடுத்த நாள் காலையில் அப்படியே செம்மையான ஒரு சில் கிளைமேட்டு, எங்கே பார்த்தாலும் அப்படியே ஒரு மிஸ்ட்டு, வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா அப்படின்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கிளைமேட்டில் மேபி எனக்கு மலை ஏறினது எனக்கு அந்த மலை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப சில்லாக கூலாக அப்படியே ஒரு காற்று அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடிவாரத்துலேருந்து இந்த மலையோட உச்சியில் இருக்க அந்த கோவிலை எப்படி ட்ரெக் பண்ணிட்டு போய் நான் ரீச் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ச்சே, ஒரு இந்த பக்கம் பார்த்தா கம்ப்ளீட் தெரியுதா? இந்த பக்கம் பாருங்க, கம்ப்ளீட்டாக மூடி ஃபுல்லாக தெரியுது. அத்தான காத்தாடி, எண்ணவே முடியாது என்னால் உட்காந்து, அவ்வளோ காத்தாடி இருக்கு. அப்படி இந்த பக்கம் பாருங்க, வர பாறை செமையாக இருக்கு.
ஆ ஆ அப்படியா? நீங்கள் பார்க்கல இல்லை? இந்த வழியாக தான் இப்போ நான் வந்தேன். இப்போ நம்ம இந்த வழியாக போக போகிறோம் மறுபடியும். வீடியோவில் பெருசாக பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. பேசாமல் இடத்த மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. எங்கே இருக்குது என்னென்னலாம் உங்களுக்கு சொல்லணுமா என்ன? மூச்சு வாங்குது லைட்டாக, ஆனால் பெருசாக இல்லை. நம்ம ரெஸ்ட் தானே வரோம். இங்கேயே உட்காரலாம் ஒரு 2 நிமிஷம் போகலாம்.
மழை பெஞ்சு காலையில் வெயிலும் இல்லை, சில்னஸாக இருக்குது. முருகா. ஆமா முருகா.
சரியாக மூச்சு வாங்குது. 10 9:30 மணிக்கு வேறு க்ளோஸ் பண்ணிடுறேன்றாங்க கோயில். நான் வந்ததே லேட்டு தான், தூத்திருச்சு. சரி போவோம் வாங்க, சீக்கிரம் போவோம். மொகா முருகா, ரிலாக்ஸாக போடும் முருகா. மேலே வரைக்கும் வந்துட்டா கொள்ளுது கடவுள். இதுவே பிடிக்கல, பிடிக்கல ஏறி வரும். அப்படியே ஹார்ட் பம்ப் பக்கு பக்கு வேகமாக துடிக்குது. மூச்சே பேச முடியல. காலையில் வேறு சாப்பிடவே இல்லை ஒழுங்கா. ஒழுங்கா சாப்பிட்டா ஏறி இருக்கணும். கோயில் தெரியுதா? போகணும் முருகா, அப்படியே கூட்டிகிட்டு போயிரு முருகா. இவ்வளோ தூரம் வந்துட்டேன். சின்ன குளமெல்லாம் இருக்கு முருகா. ஆவா எல்லாம் நல்லா சாமி வாங்க கும்பிட்டுக்கோங்க.